கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவாக்கு: தப்பிப்போன மார்க்கத்தினின்று பாவியை திரும்ப பண்ணுகிறவன் ஒரு ஆத்துமாவை மரணத்திலிருந்து ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று அறிய கடவன். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனம். ஒருவன் தவறான மார்க்கத்தில் நடப்பதை நாம் காணும்போது நாம் அவர்களை ரட்சிப்பதற்காக அவர்கள் பாதையில் நடவாமல் நம்மை காத்து கொள்ள வேண்டும். நாம் சரியான பாதையில் நின்று கொண்டு அவர்களை மனம் திரும்பும்படி அழைக்க வேண்டும். ஒரு சிலர் பலவிதமான குழப்பமுள்ள போதகங்களால் அவர்களை அலைக்கழிக்கும் போது அது தவறு என்று உணர்ந்தவர்களாகிய நாம் அப்போஸ்தலர்களை குறித்து ஆராய்ச்சி செய்ய துவக்காமல் அவைகள் உண்மையை சத்தியத்திற்கு மாறானவைகள் என்று உணர்த்தி காட்டு காண்பிப்பது மட்டுமே அவசியமானது. நம் இரட்சகரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி ஜீவிப்பதே அல்லாமல் வேறு எந்த வழியும் போதிக்கப்படவில்லை. அடிப்படை விசுவாசத்தை விட்டு விலகாதிருக்க போதித்து புத்தி சொல்ல வேண்டும். இன்றைக்கு அடிப்படை விசுவாசத்தை விட்டு விடுகிறார்கள். ஆகையினாலே தவறான மார்க்கத்திலே தவறான வழிநடத்திலே நடக்கிறார்கள். சத்திய வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காதபடிக்கு, சத்திய வசனத்தை அவர்கள் பின்பற்றாதபடிக்கு தவறான மார்க்கத்திலே போகிறார்கள். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் ஏழுலேருந்து பத்து வசனங்கள் இப்படியாக சொல்கிறது. எல்லாவற்றையும் எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று. ஆகையால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையுள்ளவர்களாயிருங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள். அன்பு திரளான பாவங்களை மூடும். முறுமுறுப்பில்லாமல் ஒருவரில் ஒருவர் உபசரியுங்கள். அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிராணக்காரராக உக்கிராணக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள் என்று இந்த வசனம் சொல்கிறது. ஆகையினாலே நாம் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்கிறவர்களாக தப்பி போகிறதான மார்க்கத்தில் இருக்கக்கூடிய தவறான பாதையிலே ரட்சிப்பை விட்டு திசை மாறி வழி மாறி போகிறதான மக்களை நாம் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. வசனம் சொல்லுகிற பிரகாரமாக தப்பிப்போன மார்க்கத்திலிருந்து பாவியை திரும்பு திருப்புகின்றவன் ஒரு ஆத்துமாவை மரணத்திலிருந்து ரட்சித்து திரளான பாவங்களை பாவங்களை மூடுவான் என்று அறிய கடவன் என்று சொல்லுகிற பிரகாரமாக ஒருவனுடைய ஆத்மா ரட்சிக்கப்பட, அவனுடைய திரளான பாவங்கள் மூடப்பட, அவன் போகிறதான மார்க்கம் சரியான மார்க்கமா, அவன் போகிறதான பாதை சரியான பாதையா, வசனத்தின்படி நடக்கிறானா, வசனத்துக்கு முரண்பாடாக நடக்கிறானா என்பதை நாம் நன்கு அறிந்து அவர்களுக்கு உதவி செய்வது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அப்படி நாம் உதவி செய்வோம். அவருடைய வாழ்க்கையிலே தேவன் அவர்களை குறித்து வைத்திருக்கிறதான திட்டத்தை அவர்கள் அறியாதபடிக்கு மனம் போன போக்கிலும் கண் சொருகி போன குருடனைப் போல நடக்கிற பாதையிலும் அவர்கள் நடப்பார்களேயானால் அது அவர்களை நித்திய ஜீவனுக்கு விலக்கி நித்திய அழிவுக்கு நேராய் கொண்டு செல்லும். ஆகையினாலே நம்மால் இயன்ற மட்டும் தவறி நடக்கிற, வழிதப்பி நடக்கிற ஒவ்வொரு நபர்களையும் காண்போது அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டியது, அவர்களுக்கு நாம் ஒத்தாசை காண்பிக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட கடமையை நாம் சரிவர செய்வோம். நம் பார்வைக்கு, நாம் அறிவுக்கு எட்டியிருக்கிறதான மக்கள் நித்திய ஜீவனுக்கு நேராக நடக்க, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி அவருடைய வாழ்க்கையிலே ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள நம்மால் இயன்ற மட்டும் அவர்களுக்கு உதவி செய்வோம். கர்த்தர் தொடர்ந்து நம்மை பலப்படுத்துவாராக. நம்முடைய கிரியையிலே தேவன் வெளிப்பட, நம்முடைய பேச்சிலே தேவன் வெளிப்பட நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தொடர்ந்து வசனங்கள் நாம் வாசிப்போம். தப்பி போகிறதான, தவறி போகிறதான மக்களை நாம் மனம் திருப்புவோம். கிறிஸ்துவனிலே சேர்ப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். God bless you.